10 ஆண்டுகளுக்கு பிறகு நேரடியாக காங்கிரஸ் களம் காண்கிறது இந்த தொகுதியில்.
10 ஆண்டுகள் இடைவெளி இருந்தாலும் இந்த மாவட்டத்து மக்களோடு பழகிய போது மிகச்சிறந்த ஆதரவை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த முறை இந்தியா முழுவதும் மோடியினுடைய பாசிச ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்கின்ற கருத்து மக்கள் மனதில் உருவாகிவிட்டது. தூத்துக்குடி விமான நிலையம் பல முறை அதை சர்வதேச விமானமாக மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். ஆனால் அதெல்லாம் ஆண்டுகளாக நிலுவையில் இருக்கிறது. ஒரு அதானியுடைய வீட்டு திருமணத்திற்கு 10 நாளில் ஒரு விமான நிலையத்தை சர்வதேச விமான நிலையமாக மாற்றியிருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த ஆட்சி யாருக்காக இருக்கிறது என்பது ஒரு எடுத்துக்காட்டு. CAA, NRC போன்றவைகள் வரும்போது பாராளுமன்றத்தில் பிஜேபியை விட அதிகமாக ஆதரவு தெரிவித்தவர்கள் இவர்கள். அதற்கு ஆதரவாக வாக்களித்தார்கள். வாக்களித்து விட்டு இப்போது அதை நாங்கள் எதிர்க்கிறோம் என்று சொன்னால் எந்த வகையில் நியாயம்? மக்கள் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்?
வணக்கம் நேயர்களே, தமிழகத்தில் பரபரப்பான அரசியல் களம். நம்முடன் இந்தியா கூட்டணி சார்பாக காங்கிரஸ் வேட்பாளராக நெல்லையில் களம் இறங்கி இருக்கக்கூடிய திரு robert bruce அவர்களோடு நிறைய விஷயங்கள் நாம் பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
10 ஆண்டுகளுக்கு பிறகு நேரடியாக காங்கிரஸ் களம் காண்கிறது இந்த தொகுதியில். அதற்கு முன்னதாக உங்களை பற்றியான ஒரு அறிமுகம் நீங்க சொல்லுங்க, நம்ம தொடர்ந்து பேசலாம்.
நான் வழக்கறிஞராக சென்னை உயர்நீதிமன்றத்திலும் மதுரை உயர்நீதிமன்றத்திலும் பணிபுரிந்து வருகின்றேன். எனக்கு 62 வயதாகிறது. காங்கிரஸ் கட்சியில் 45 ஆண்டுகள் ஒரே இயக்கத்தில் இருந்து கொண்டிருக்கின்றேன்.
ஒரே இயக்கம்ன்றதை உறுதியாக சொல்றீங்க.
ஒரே இயக்கம், அது குறிப்பிட வேண்டும். ஏனென்றால் காங்கிரஸ் கட்சியிலிருந்து பலர் பிரிந்து சென்ற போதும் நான் எங்கும் பிரிந்து செல்லவில்லை. அதே இயக்கத்தில் நான் பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். பல முறை வாய்ப்புகள் எதிர்பார்த்தும் கிடைக்காமல் போனதுண்டு. இந்த முறை அந்த வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. அதில் மட்டற்ற மகிழ்ச்சி.
அப்போது இந்த ஒரு மண்ணின் மகனாக 10 ஆண்டுகளுக்கு பிறகு நேரடியாக காங்கிரஸ் களம் இறங்கி இருக்கு இல்லையா? அப்போது ஒரு டஃப் ஃபைட்டு தான் நீங்கள் ஃபீல் பண்ணீங்க. ஏன்னா அந்த 10 ஆண்டுகளுக்கு அப்புறம் நேரடியாக நீங்கள் களம் காண்கிறீங்க வேட்பாளராக. இந்த தொகுதியோட பிரச்சனைகள் அல்லது இந்த மக்களோட கோரிக்கைகள் நீங்கள் அறிந்தது தான். இப்போ என்ன கோரிக்கைகள் வந்து நீங்கள் களத்தில் பார்த்தது, எந்த வாக்குறுதிகளெல்லாம் முன் வச்சு நீங்கள் இப்போ இந்த களத்தில் பிரச்சாரத்தில் இருக்கீங்க?
10 ஆண்டுகள் இடைவெளி இருந்தாலும் இந்த மாவட்டத்து மக்களோடு பழகிய போது அவர்கள் மிகவும் சிறப்பானவர்கள். மிகச்சிறந்த ஆதரவை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஏராளமான பிரச்சனைகள், மிக முக்கியமான தீர்வு காண வேண்டிய காரியங்கள் இருக்கிறது. குறிப்பாக ரயில்வேயை எடுத்துக்கொண்டால் கன்னியாகுமரி tirunelveli, தூத்துக்குடி, தென்காசி போன்ற மாவட்டத்தை சார்ந்தவர்கள் எல்லாவற்றுக்கும் தலையிடமாக கேரளாவுக்கு திருவனந்தபுரம் செல்ல வேண்டியிருக்கிறது. எனவே இந்த மூன்று மாவட்டங்கள் ஒன்றிணைத்து நெல்லையை தலைமையிடமாக கொண்ட ஒரு ரயில்வே கோட்டம் ஏற்படுத்தலாம். அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வேன்.
இது வந்து நீங்கள் சொல்லக்கூடிய இந்த கோரிக்கைகள் அப்படின்றது தற்போதைய கோரிக்கைகளாக அல்ல, இது கொஞ்சம் நீண்ட காலமாக இருக்கக்கூடிய கோரிக்கைகள்,
நீண்ட காலமாக மக்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள்.
காத்து கொண்டிருக்கிறார்கள்.
அதை நிறைவேற்ற வேண்டும் என்று மக்கள் விரும்புகிறார்கள்.
இதை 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 செயல்படுத்துவதில் என்ன தாமதம் நான் கேட்குறேன். அதாவது ப்ரீவியஸாக கூட உங்களுடைய கவர்மெண்ட்லாம் இருந்தபோது கூட இதை ஏன் நிறைவேற்ற முடியாமல் போனதுக்கான காரணம் என்ன?
ஆமாம், என்னை பொறுத்தவரையிலும் இதில் பெரிய ஆமாம், மத்திய அரசோட போதிய ஒத்துழைப்பு இல்லாத முக்கிய காரணமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன்.
மத்திய அரசாங்கத்தோட போதிய ஒத்துழைப்பு இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
எனவே உங்களுக்கு தெரியும், கடந்த 10 ஆண்டுகளில் மோடி அரசு பாஜக அல்லாத பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய கோரிக்கைகளை ரொம்ப செவிசாய்ப்பதில்லை. அதுவும் ஒரு காரணமாக இருந்திருக்கலாம் என்று நினைக்கின்றேன்.
ஸோ இதுதான் தற்போதைய கள நிலவரம். அப்போ இப்படியான ஒரு நெருக்கடியான ஒரு நெருக்கடி சூழல் தான் இது. மிகவும் மிக மிக நெருக்கடியான ஒரு காலகட்டத்தில் தான் இப்போ நீங்கள் களம் இறங்குறீங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான தொகுதிகளுள் இதுவும் ஒன்று. நெல்லையின் கவனம் எல்லாமே கவனிப்பாங்க. ஸோ அப்போது இது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய டாஸ்காக தான் இருக்கும் இல்லையா?
அப்படி நான் பெரிய கஷ்டமாக இந்த தொகுதியை கருதவில்லை. என்னை பொறுத்தவரையில் இந்த தொகுதி காங்கிரஸுக்கு மிக எளிமையான தொகுதியாக.
இல்லை, அதாவது எந்த அடிப்படையில் மண்ணின் மக்கள் சரியான ஒரு புரிதலோடு இருப்பாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாமான்னு கேட்குறேன்.
ஆமாம், இந்த மண்ணின் மக்கள் சரியான புரிதல், எல்லோரும் படித்தவர்கள், பண்பானவர்கள். எனவே எல்லோரும் நல்ல புரிதலோடு எனக்கு கொடுக்கின்ற ஒத்துழைப்பு, கூட்டணி கட்சி நண்பர்களுடைய ஒத்துழைப்பு எல்லாவற்றையும் பார்க்கும்போது அது எனக்கு மிக எளிதாகவே தெரிகிறது.
இப்போ இந்த ரயில் திட்டங்கள் குறித்து நீங்கள் பேசுனீங்க இல்லையா, அதை தவிர களத்தில் இருக்கக்கூடிய கோரிக்கைகள் என்னவாக உள்ளது?
கோரிக்கை நாங்குநேரியில் ஒரு தொழில் பூங்கா, அதுவும் நீண்டகால கோரிக்கை.
அது நீண்ட கால கோரிக்கை. ஆமாம்.
அதை ஏற்படுத்தினால் இந்த மண்ணின் மைந்தர்களுக்கு வேலை வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாக கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த பகுதியும் ஒரு தொழில் பூங்கா வரும்போது உங்களுக்கு தெரியும், நிச்சயமாக அந்த பகுதி ஒரு முன்னேற்றம் ஏற்படும்.
இப்போ நீங்கள் ஏறக்குறைய ஒரு வாரத்திற்கும் மேலாக களத்தில் இருக்கீங்க இல்லையா பரப்புரையில். அப்போது மக்களோட எதிர்பார்ப்பு, மக்களோட பேசியிருப்பீங்க, நிறைய கோரிக்கைகள் குரல்களாக வெளிவந்திருக்கும் இல்லையா?
ஆமாம், எஸ்.
அப்போது நீங்கள் அதை என்ன கவனிச்சிங்க? எந்த கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டது இப்போ தற்போதைய களத்தில் நான் கேட்குறேன்.
தற்போதைய கள நிலவரப்படி குலவணிகர்புரம் என்ற ஒரு இடம் இருக்கிறது. அதுவும் ரயில்வே சம்பந்தப்பட்டது தான். அங்கேயும் ஒரு நீண்ட காலமாக ஒரு ஒய் வடிவ ரயில்வே மேம்பாலம் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட காலமாக, இல்லை என்றால் அது மிகப்பெரிய டிராஃபிக் ஜாம் ஆகுது. அதையும் ஏற்படுத்த வேண்டும். அந்த மெயின் ரோட்டில் இருக்குது, அதையும் செய்து கொடுக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கை மக்களிடமிருந்து வருகிறது. அதோடு மணிமுத்தாறு பாபநாசம் அணை இணைக்க வேண்டும். இல்லை என்றால் அதில் ஓவர்ஃப்ளோ ஆகின்ற தண்ணி கடலுக்கு போய்விடுகிறது. ரெண்டையும் இணைத்தால் இந்த வருகின்ற மழைநீர் தேக்கமுற்று இங்கே சேமித்து வைத்தோம் என்று சொன்னால் இந்த மாவட்டத்தில் பல இடங்களில் தண்ணீர் தேவை ஏற்படுகிறது. அந்த இடங்களுக்கு அந்த தண்ணீரை பயன்படுத்த முடியும். அதை செய்து தர வேண்டும் என்ற கோரிக்கை மக்களிடமிருந்து வந்து கொண்டிருக்கின்றது.
அதை போன்று தாமிரபரணி ஆறு உங்களுக்கு தெரியாததில்லை, மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு ஆறு. அந்த ஆறு மாசுபடுவதை தடுத்து அதை தூய்மைப்படுத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கையும் மக்களிடமிருந்து வந்து கொண்டிருக்கிறது. இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு நிச்சயமாக செய்து கொடுக்க முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என்னை பொறுத்தவரையில்.
கண்டிப்பாக. அதாவது தற்போது தான் நீங்கள் களத்தில் வந்து இப்போ வேட்பாளராக இருக்கீங்க.
எஸ், ஆமாம்.
இதற்கு முன்னதாக இப்போ இந்த தொகுதி குறித்து ஒரு நல்ல புரிதல் உங்களுக்கு இருக்கும். ஓ, இதெல்லாம் பிரச்சனை, ஒருவேளை நம்ம நாடாளுமன்ற உறுப்பினராக வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டால் இதெல்லாம் சரி செய்யலாம் அப்படின்ற ஒரு யோசனை இருந்துச்சா உங்களுக்கு?
நான் இந்த மாவட்டத்துக்கு புதியவன் அல்ல. ஏற்கனவே காங்கிரஸ் கட்சி என்னை இந்த மாவட்டத்தில் ஒரு பொறுப்பாளராக
அதான் கேட்டேன், நீங்கள் புதியவர் அல்ல, அதனால தான் நான் கேட்குறேன்.
நியமித்திருந்தார்கள். அதன் பிறகு கடந்த 3 ஆண்டுகளாக, இந்த 3 மாதங்களாக இந்த ஒட்டுமொத்த மாவட்டத்திற்கும் ஒருங்கிணைப்பாளராக நியமித்தார்கள். எனவே நான் இந்த மக்களுடைய கோரிக்கைகள், புரிதல்கள், அவர்களுடைய டிமாண்ட்ஸ் என்ன என்பது எல்லாத்தையும் நான் புரிந்து வைத்திருந்தேன்.
ஏற்கனவே நன்கு அறிந்தது தான் களம்.
அது இதற்கு நன்கு அறிந்து வைத்திருந்தேன். எனவே அது எனக்கு
அதனால் மக்கள் கோரிக்கைகள் முன்பாக உங்களிடமே ஒரு மனப்பட்டியல் இருக்குது, அதை டிக் போட்டு நீங்கள் சரி செய்து விடலாம்.
ஒரு மைண்ட் செட் இருக்குது, என்னென்ன பட்டியல் செய்யணும் இந்த மாவட்டம். ஆமாம், அந்த அது இருக்குது.
இது இந்த நாடாளுமன்ற தேர்தல் நாடு முழுமைக்குமான தேர்தல். உங்களுடைய தொகுதி மக்களின் கோரிக்கைகள் நீங்கள் சொல்றது புரிஞ்சுக்க முடியுது. எனக்கு ஒரு பத்திரிகையாளராக களத்தில் கிடைக்கக்கூடிய தகவல்கள் அது ஒருபுறம் இருந்தாலும், நாடு முழுமைக்குமான தேர்தல் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த 2024 தேர்தல் அப்படின்றது இதுவரை இல்லாத ஒரு தேர்தல் களமாக தான் இருக்கு அப்படின்னு பொதுவான ஒரு கருத்து முன்வைக்கப்படுது.
ஓகே,
இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
இது சரியான உங்களுடைய இந்த முறை இந்தியா முழுவதும் மோடியினுடைய பாசிச ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்கின்ற கருத்து மக்கள் மனதில் உருவாகிவிட்டது. அப்படி உருவாகின்ற போது நிச்சயமாக இந்தியா கூட்டணி மத்தியில் ஆட்சி அமைப்பதற்கான ஒரு அருமையான சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கிறது. அது அந்த வெற்றிகள் தென் தமிழகத்திலிருந்தே உருவாகி டெல்லி வரைக்கும் சென்று ஆட்சி அமைக்கும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
அதாவது தென் மாநிலங்கள் மட்டும்தான் மத்தியில் ஆளக்கூடிய அரசாங்கத்தை எதிர்க்கிறது. ஆனால் வட மாநிலங்களில் அவ்வளவான எதிர்ப்புகள் இல்லை அப்படின்ற ஒரு கருத்து முன்வைக்கப்படுது. ஆனால் நீங்கள் தென் மாநிலங்களிலிருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம், ஆரம்பித்து இப்போதுள்ள கருத்து கணிப்புகள் மற்ற காரியங்களை பார்க்கின்ற போது வட மாநிலங்களிலும் நிச்சயமாக இந்தியா கூட்டணி அதிகமான இடங்களை பெறும் என்கின்ற நம்பிக்கை ஏற்பட்டிருக்கு.
இப்போது நீங்கள் இந்த கட்சி கடந்து, காங்கிரஸ் ஒரு வேட்பாளராக உங்களை கடந்து ஒரு சாமானிய குடிமகனாகவே நாட்டில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு எதை நீங்கள் சொல்ல விரும்புறீங்க? மக்களோட அதிருப்தியை எதை நீங்கள் அட்ரஸ் பண்ண விரும்புறீங்க?
அதாவது மோடியின் அரசு மக்கள் விரோத அரசாகவே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அவர்கள் சில குடும்பங்களுக்கு, விரல் விட்டு எண்ணக்கூடிய சில குடும்பங்களுக்காக ஆட்சி நடத்துவதை போன்றே செயல்படுகிறது. குறிப்பாக நம்முடைய தென்பகுதியிலெல்லாம் ஏராளமான விமான நிலையங்கள் இருக்கிறது. அதை உள்நாட்டு விமான நிலையத்தை தரம் உயர்த்தி சர்வதேச விமான நிலையமாக இருக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கின்றோம். குறிப்பாக அருகாமையில் இருக்கின்ற தூத்துக்குடி விமான நிலையம், அங்கே வலுவான பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார். எல்லோரும் சேர்ந்து பல கோரிக்கை, பல முறை அதை சர்வதேச விமானமாக மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். ஆனால் அதெல்லாம் ஆண்டுகளாக நிலுவையில் இருக்கிறது. ஒரு அதானியுடைய வீட்டு திருமணத்திற்கு 10 நாளில் ஒரு விமான நிலையத்தை சர்வதேச விமான நிலையமாக மாற்றி இருக்கின்றார்கள் என்று சொன்னால் இந்த ஆட்சி யாருக்காக இருக்கிறது என்பது ஒரு எடுத்துக்காட்டு.
அதை நினைத்தால் செய்துவிட முடியும் தான்.
நினைத்தால் செய்துவிட முடியும்.
அதற்கான உதாரணமே அதான்.
அதுதான் என்னுடைய கருத்து. உதாரணம் இது. 10 நாளில் சர்வதேச விமான நிலையம், சர்வதேச விமானங்கள் எல்லாம் வந்து அங்கே பறந்து வருகிறது. எனவே நினைத்தால் செய்ய முடியும், அவர்கள் செய்வதில்லை. மக்களுக்காக எதுவும் செய்வதாக தெரியவில்லை. அதே போன்று CAA, NRC போன்ற திட்டங்கள், அவருடைய ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மதம், ஒரே ஜாதி, இவைகளெல்லாம் நிச்சயமாக மக்களுக்கு விரோதமாக செயல்படுவதாகவே நான் கருதுகின்றேன்.
இப்போ இந்த சிறுபான்மையினரோட வாக்குகள் குறித்து பேசும்பொழுது சிறுபான்மையினரோட வாக்குகள் உறுதியாக பாஜகவுக்கான எதிர்ப்பு வாக்குகள் தான். ஏன்னா மிக கடுமையான எதிர்ப்புகளை தான் அவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் இந்த சிறுபான்மையினர் தொடர்பான விஷயங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம் ஆமாம், எஸ், ஆமாம். சிறுபான்மையர்களுக்கு அவர்கள் ஒட்டுமொத்தமாக எதிராக இருப்பதாகவே பார்க்கின்றேன். எனவே தான் சிறுபான்மையினர் மோடி அரசுக்கு, பாரதிய ஜனதாவுக்கு எதிராக செயல்படுவதாக எனக்கு தெரிகிறது.
இந்த தேர்தல் காலத்தில் வந்து அது அது உறுதியாக பிரதிபலிக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்.
இந்த தேர்தல் களத்தில் 100% அது பிரதிபலிக்கும்.
இப்போது நம்ம அந்த தேர்தல் காலகட்டங்களில் எல்லாமே ரொம்ப வேகமான பரப்புரையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள்.
ஆமாம்,
ஆனால் மற்றொரு புறத்தில் மத்திய அரசாங்கம் ரொம்ப தெளிவாக காங்கிரஸை எப்படி வீழ்த்துவது, காங்கிரஸ் மீது நடத்தப்படுகின்ற இந்த வரி விஷயங்கள் தொடர்பானெல்லாம் இருக்கு இல்லையா, இது எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா தற்போது தேர்தல் காலம், விடிந்தால் தேர்தல் என்ற சூழலில் கூட இப்படியான விஷயங்களை அரங்கேற்றிருக்கிறார்கள்.
அதுதான் இவைகள் வருவதற்கு காரணம். இப்படியே விட்டால் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துவிடும். எனவே மக்களிடத்தில் சென்று வாக்குகளை வாங்கி ஆட்சிக்கு வர முடியும் என்கிற நம்பிக்கை அவர்களுக்கு போய்விட்டது. எனவே காங்கிரஸ் எப்படியாவது முடக்க வேண்டும் என்று முயற்சிக்கிறார்கள். அதன் ஒரு பகுதியாகத்தான் முதலில் வங்கி கணக்கை முடக்கினார்கள். அதன் பிறகு மிகப்பெரிய தொகையை அவர்கள் நஷ்ட ஈடாக, அதாவது ஒரு இது என்ன சொல்ல, வரி டேக்ஸ், ஒரு எக்ஸார்பிட்டன்ட் டேக்ஸை இம்போஸ் பண்ணுறாங்க.
வரி செலுத்தணும் அப்படின்னு டேக்ஸ் போடுறாங்க.
அதுக்கான காரணங்கள் எதுவும் இல்லை. ஒரே காரணம், இந்த காங்கிரஸ் கட்சியை முடக்க வேண்டும், தேர்தலில் அவர்கள் சுமூகமாக சென்று தேர்தல் பணிகளை செய்யக்கூடாது, அதை முடக்க வேண்டும் என்று முயற்சிக்கின்றார்கள்.
இந்த விஷயங்கள் வந்து காங்கிரஸை முடக்கிவிட முடியுமா?
இந்த காரணங்களெல்லாம் காங்கிரஸை முடக்கிவிட முடியாது. இந்த திருமணத்திற்கு சீப்பை இழுத்து ஒழித்து வைத்துவிட்டால் திருமணம் தடைபடுமா என்று கேட்பார்களே.
இதை அறியாமல் இருக்கிறதா பாஜக?
இல்லை, இது ஒரு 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 டிஸ்டர்பன்ஸ், கொஞ்சம் ஒரு கான்சன்ட்ரேஷன் அங்கே போட்டோம்.
அப்போ சின்னதாக ஒரு டிஸ்டர்ப் பண்றாங்க, ஒரு சைக்கலாஜிக்கல் த்ரெட்டு.
எலெக்ஷனே கான்சன்ட்ரேட் பண்ணாமல் இவங்க கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனை டைவர்ட் பண்ணி ஒரு சின்ன ஒரு
ஸோ இதுதான் அவர்களோட நோக்கம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்தியாவில் இருக்கக்கூடிய தன்னாட்சி அதிகாரம் பெற்ற சுதந்திரமான அமைப்புகள் கூட இப்போ அதன் மீது நிறைய விமர்சனங்கள் வருது.
நோக்கம்.
குறிப்பாக வருமான வரித்துறையாக இருக்கட்டும், அல்லது புலனாய்வுத்துறை அல்லது சிபிஐ, அஃப்கோர்ஸ் நீதித்துறை மீது கூட நிறைய விமர்சனங்கள் வருவதை நாம் பார்க்க முடிகிறது. இது நாளுக்கு நாள் அமலாக்கத்துறையில் வந்து அதிகரித்து கொண்டே இருக்கு இல்லையா? இதை எப்படி பார்க்குறீங்க காங்கிரஸ்?
மோடியினுடைய ஆட்சிகள் இந்த துறைகளெல்லாம் உண்மையில் அது ஒரு தனிதாக செயல்பட வேண்டிய துறைகள். இந்திய வரலாற்றில் இதுவரையும் இல்லாத அளவுக்கு மோடியினுடைய ஆட்சியில் மட்டும்தான் இந்த துறைகள் அவருடைய ஏவல் துறை போன்றே செயல்படுகிறார்கள். நிச்சயமாக 2024க்கு பிறகு இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் இவற்றுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க முடியும் என்று நான் கருதுகிறேன்.
இது வந்து காங்கிரஸோட வேட்பாளராக நீங்கள் சொல்கிறீங்களா? நான் முன்னமே கேட்டது மாதிரி ஒரு மக்களோட கருத்தாவே இது பிரதிபலிக்குது.
மக்களுடைய கருத்து இதுதான். காங்கிரஸ் வேட்பாளர் முறையிலும் என்னுடைய கருத்து தான்.
அடுத்து காங்கிரஸ் ஆட்சி அமைக்க போகக்கூடிய நிலையில் எதிர்கட்சியினரால் தொடர்ந்து வைக்கின்ற ஒரு விமர்சனம் அப்படின்றது, அவங்க இன்னும் பிரதமரே சொல்லாமல் இருக்காங்க, அவங்க பிரதமரே சொல்லாமல் இருக்காங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் நீங்களும் அறிந்தது தான்.
எஸ்,
இது எல்லாருக்கும் தெரியும், ஆனால் அது ஒரு விமர்சனமாக தொடருது. இதை எப்படி பார்க்குறீங்க காங்கிரஸ்?
காங்கிரஸ் ஒரு ஜனநாயக கட்சி. காங்கிரஸ் தனித்து ஆட்சி அமைப்போம் என்று நாங்கள் சொல்லவில்லை. இது ஒரு கூட்டணி, ஒத்த கருத்துடைய இந்த நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற நோக்கமுடைய ஒத்த கருத்துடைய கட்சிகள் ஒன்றாக இணைந்து இந்த தேர்தலை சந்திக்கிறது. எந்த கட்சிக்கு அதிகமான பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்களோ அவர்களோடு இணைந்து மற்ற கட்சிகளும் சேர்ந்து ஒரு பிரதமரை தேர்ந்தெடுப்பார்கள். எனவே இந்நாள் தான் பிரதமர் என்று குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய தேவை எழவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. தேர்தல் முடிந்த பிறகு அந்த முடிவு ஏற்படும்.
அதாவது ஜனநாயகத்தில் அது தேவையற்றதும் கூட, ஒரு ஹீரோ வர்ஷிப் தேவையில்லை.
தேவையற்றது. எஸ், தேர்ந்தெடுக்கப்பட்டு பிரதிநிதிகளால் தேர்ந்தெடுக்கப்படுவதுதான் பிரதமர்.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற பிரதிநிதிகளால் யார் அப்படின்னு தேர்ந்தெடுக்கப்படணும் தான், அதுதான் ஆக்சுவல் செட்டப்பு.
அதனால் ஒரு ஆளை குறிப்பிடுகிறது என்பது அதை இம்போஸ் பண்ணுறதாகவே நான் கருதுகிறேன்.
அது தேவையற்றது.
தேவையற்றது.
இப்போ தமிழகத்தோட களம் பார்க்கும் பொழுது திமுக காங்கிரஸ் கூட்டணி கட்சிகள், அந்த பக்கத்தில் அதிமுக பாஜகவோடு இருந்தபோது என்னென்ன விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு எந்த குற்றச்சாட்டுகள் நம்ம நாடு அறிந்தது. இப்போது ரெண்டுமே பேரும் வந்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது அதிமுகவிற்கு சிறுபான்மையினர் வாக்கு போட்டு விடுவார்களா?
போட மாட்டார்கள்.
எப்படி சொல்றீங்க?
ஏனென்றால் CAA, NRC போன்றவைகள் வரும்போது பாராளுமன்றத்தில் பிஜேபியை விட அதிகமாக ஆதரவு தெரிவித்தவர்கள் இவர்கள். அதற்கு ஆதரவாக வாக்களித்தார்கள். வாக்களித்து விட்டு இப்போது அதை நாங்கள் எதிர்க்கிறோம் என்று சொன்னால் எந்த வகையில் நியாயம்? மக்கள் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்? அவர்களோடு பயணித்து அவர்கள் செய்த அனைத்து கொடுமைகளுக்கும் உடன் இருந்துவிட்டு இன்றைக்கு அதற்கு எங்களுக்கு சம்பந்தமில்லை என்று சொல்ல முடியாது. அவைகள் ஆவணங்களிலே பதிவு செய்யப்பட்டவைகள். எனவே அதிமுகவை மக்கள் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
ஸோ பாஜக கூட்டணியில் இருக்கிறாங்க இல்லை அப்படின்றதுல ஒரு விஷயம் அல்ல. இது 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 ஒரு தேர்தல் ஸ்ட்ராட்டஜி, அது திசை திருப்புதல் தான் இது.
அவர் ஒரு விஷயம் இல்லை, ஒரு மைண்ட் செட், ஒரே மைண்ட் செட்டில் உள்ள ஆட்கள் தான். எஸ், அவ்வளோதான்.
ரெண்டு தலைவர்களோட வருகையை பற்றி நான் உங்ககிட்ட இறுதியாக கேட்கணும்னு நினைக்கிறேன். ஒருவர் நம்மளுடைய மரியாதைக்குரிய பாரத பிரதமர் தமிழகத்திற்கு அடிக்கடி வரார், இன்னும் சில நாட்களில் வரப்போகிறார்.
அதற்கிடையில் உங்களுடைய தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்களும் வரப்போகிறார். இந்த இரண்டு தலைவர்களோட வருகை குறித்து உங்களுடைய பார்வை?
பாரத பிரதமர் அல்லது பாரதிய ஜனதா கட்சி எப்போதும் சொல்லுவது இந்தி, இந்தி தான் படிக்க வேண்டும் என்று. தமிழ்நாட்டிற்கு வரும்போது மட்டும் அவர் எனக்கு தமிழ் பிடிக்கும், படிக்க வேண்டும் என்று சொல்லுவது மக்களை வேடிக்கையாக பார்க்கிறார்கள். இந்திய நாட்டினுடைய பிரதமர் தமிழ்நாட்டிற்கு எத்தனை முறை வந்தாலும் இங்கே அவருக்கு எந்த வகையான செல்வாக்கும் இல்லை. அவருடைய வருகையை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் ராகுல் காந்தியுடைய இது வித்தியாசமானது.
தமிழகத்தோட இந்த அரசியல் களம் தான் அவரை அடிக்கடி வர வைக்குதா?
அவரை எப்படியாவது வந்து ஒரு சீட்டாவது பெற முடியுமா என்று முயற்சிக்கிறார். அந்த முயற்சி பலிக்காது. அது அவரை வற்புறுத்தி வர வைப்பதை போன்று தான் எனக்கு தோன்றுகின்றது. அவராக விருப்பப்பட்டு வருவதில்லை, ஏதாவது கிடைக்குமா, ஒன்றை செய்ய முடியுமா என்று முயற்சிக்கிறார். அந்த முயற்சி பலனளிப்பதாக எனக்கு தெரியவில்லை.
அடுத்ததாக உங்களுடைய தலைவரோட வருகை குறித்து நான் கேட்டேன். திரு ராகுல் காந்தி அவர்களின் வருகை,
எங்களுடைய தலைவர் எப்போதுமே தமிழ் மண்ணோடு என்னுடைய தந்தையினுடைய ரத்தம் கலந்திருக்கிறது என்கின்ற உணர்வு பூர்வமாக அவர் தமிழ்நாடை நேசிக்கின்றவர். இதுதான் ரெண்டுக்கு வித்தியாசம். அவர் எங்கே சென்றாலும் அதை மிக தெளிவாக பதிவு செய்வார். இந்த மண்ணில் என்னுடைய ரத்தம் கலந்திருக்கிறது, ஒரு உரிமை கொண்டாடுவார். நம்முடைய தமிழ் மக்களும் அவர் மீது, அவருடைய குடும்பத்தின் மீது இந்த சூழ்நிலைகளால் சொந்த சகோதரர்களை போன்று நேசிக்கின்றவர்கள். எனவே அவர் எப்போதும் வந்தாலும் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள், தமிழ்நாட்டு மக்கள் அதிகமாக ஏற்றுக்கொள்வார்கள் என்று
இவரின் வருகை உணர்வுக்காக, அவரின் வருகை ஓட்டுக்காக அப்படின்னு சொல்ல வரீங்க.
ஓட்டுக்காக நிச்சயமா.
அதாவது இந்த எவ்வளவு படித்தாலும் தேர்வு தான் தீர்மானிக்கும் வெற்றி தோல்வி, அது போன்றுதான் உங்களுடைய தேர்தலும்.
ஆமாம், தீர்மானம்.
பார்க்கலாம் மக்கள் என்ன நினைக்கிறாங்க, உங்களுடைய கருத்துக்கள், மக்களோட கருத்துக்கள், பாஜக குறித்தான மதிப்பீடு, காங்கிரஸ் குறித்தான மதிப்பீடை மக்கள் என்ன தீர்மானிக்கிறேன் பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த அமர்வில் உங்களுடைய வருகைக்கும் உங்களுடைய கருத்து பகிர்வுக்கும் மிக்க நன்றி சார். நிலை மற்றும் ஒரு ஆளுமையுடன் மற்றொரு சிறப்பு நேர்காணலில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.